பிரியமான சகோதரனே சகோதரி, உன் பாதை ஒழுங்காக்கப்படுகிறது, செவ்வையாக்கப்படுகிறது, நேராக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்கென்று திட்டம் பண்ணி வைத்திருக்கிற பாதையை ஆண்டவர் செவ்வைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி உங்களை நடத்துகிறேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்கதரிசனம் உங்களோடு பேசிட்டு இருக்கார். நீதிமொழிகள் மூன்று ஆறு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவரை நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்களா, ஆண்டவரே என் பாதை கோணலாக இருக்குது, என் வாழ்க்கை கோணலாக இருக்குது, என் சூழ்நிலை கோணலாக இருக்குது, ஒழுங்குபடுத்துறதுக்கு யாருமே கிடையாது, என் வாழ்க்கையில் நீ இப்படி நட, இப்படி பேசு, இப்படி செயல்படு, இந்த காரியத்தை செய்யுன்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, என்னை கண்டித்து நடத்துறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, மகளே உன் பாதை ஒழுங்காகுது, மகனே உன் பாதையை கர்த்தர் செவ்வையாக்குறார், நீ போகிற வழி தப்பான வழி தான், ஆனால் ஆண்டவர் உன்னை சீர்திருத்தி அவரை நினச்சிக்கிட்டே இருக்கிற, ஆண்டவரே என்னால் முடியலையே, நான் அந்த காரியத்தை மறுபடியும் மறுபடியும் செய்கிறேனே, எனக்கு ஆலோசனை கொடுங்களேன், என் கூட வாங்களேன், என் பாதையை செவ்வை பண்ணுங்களேன், என் பாதையை யார் யாரெல்லாம் கவுத்தி போட நினைக்கிறாங்களோ, இல்லை என் பாதையை தாறுமாறாக்க நினைக்கிறாங்களோ, வாலிப சகோதரா சகோதரியே உன் பாதையை கெடுத்து போடுறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, மகளே மகனே நீ வா, நான் உன் பாதையை செவ்வைப்படுத்துறேன், உன்னை சரியான பாதையில் நான் நடத்துறேன், ஒழுங்கான பாதையில நல்ல ஆவிக்குரிய மகனா மகளா நான் உன்னை நடத்தி பரலோகத்தில் சேர்த்துக்கொள்றேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை கூப்பிடுறார். உன் பாதையை செவ்வைப்படுத்துறார். உன் பாதை ஒழுங்காகுது, உன் மகனுடைய பாதை ஒழுங்காகுது, உன் மகளுடைய பாதை ஒழுங்காகுது, உன்னுடைய தாய் தகப்பனாவுடைய வேதனை நிந்தை நீங்க உன் வாழ்க்கையை கர்த்தர் இன்னைக்கு ஒழுங்குபடுத்துறார். மகளே, ஆவி அன்னைக்கு உங்களோடு தீர்க்க தரிசனமாய் உன் பாதையை ஒழுங்குபடுத்துறேன்னு சொல்லி ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார்.